ஓ என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலைமுடி கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில் முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறது எனக்கு தெரியும் அசிங்கசிமா பேசி போடுவேன் என்னரிய <laughs> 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 <laughs>

நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கு அழிவு பிரச்சனை என்ற பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலீங்கய்யா கோடைய மடக்கணும் சீக்கிரமா போய் மறைப்போ தண்ணி நிறுத்துறா போட ஏய் யாரு மலைதே இன்னக்கி வங்கக் கிளி சேதி சொல்லும் செல்லக் கிளி கூம்புக்குள்ள வட்ட கீழி சேரி சொல்லும் செல்ல கேலி என்னுடைய பேரை கேட்டதாரு கீழே சின்ன கீழி வண்ண கேலி சேதி சொல்லு கேலி என்னுடைய பேரை கேட்டதாரு கிளி யாரு யாரு அது யாரு அவ பேரு என்ன கூறு யாரு யாரு நான் இங்க இருக்கேன் கவனம் தோட்டத்துக்கான தர்மத்துக்காக வருது நான் திறந்து விடுறதுக்கு இப்போ என்ன பண்ற பாரு ஓடுறிய நெல்லுல வந்து குளிச்சா பொட்டச்சு பாதுகாப்புன்னு சொல்லிதான் இங்க வந்து குளிக்கிறோம் நீங்க என்ன ஆத்தா எனக்கு ஆசையா கொடுத்த ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டீங்களே

வாழைப்பழம் வாழைக்காய் என்ன மாம்பழம் மாங்காயு தேங்காயு இதை கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறான் அறிவு கேட்டவருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரிய பார் அப்படியே இப்படி எடக்கு கொடுக்க பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி போட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன் யாரு தெய்வமே என்னமணி இவ்வளவு ஊကြီး ஓடியாற நீ தங்கிச்சி படிச்சி போட்டு ஊர்ல நவர ஆடா கோக்கமக்கா அவ்வருறும்போது நான் கந்தலோட நின்ன பாவாக்கா நான் மைண்ட் வந்தேன் என்னமணி தங்கிச்சிய படிக்கி வைக்கிறேன் படிக்கி வைக்கிறேன்னு நினைச்சது சால்சி புடியே இந்த பாரி உன் இன்னைக்கு பட்டு போட்டு நான் எடுத்து இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் ஐயோ அதெல்லாம் வேணா எனக்கு எந்திர சாலி போதும் அக்கா போதும் கா இன்னும் ஊருக்குள்ளவே போல அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்த சுத்தம் சுத்துறியே படிச்சுட்டு பத்ம மாதிரி வந்திருக்க உன் மேல எத்தனை கண்ணு படும் எனக்குல தெரியும் தேங்காய் செதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போல் இருக்கு நம்ம கண்ணுல பட்டா இல்ல பூச்சி அவளோட தங்கச்சி வள்ளி பெருசு ஆழ்ம இல்லையா ஏண்டி குத்து கல்லு மாதிரி நான் உட்காந்துருக்கோ உங்க கண்ணுக்கு தெரியலையா கல்லுங்க பேசறது இல்ல ஆடிய சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எட்டு வந்துங்கிறியா

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தர பண்ணாத ஏற்கனவே இருளாய் மகன் எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தர பண்றான் நீ வேற தொந்தர பண்ற இருக்கு ஒரு வேலை யாருக்கு போட்டு கொடுத்துடுவா ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்ல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா சொல்லி போட்டு சொல்லி கவுண்டர் கை காமிச்சு விட நீ பிரஜாண்டி ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தமிக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போட்டு போசனாரு அக்கா சும்மா ரெடி

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி தம்பித்தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க நான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கான்னு போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊராந்த தோட்டத்து வேலு நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்துருக்கேன்னு பாக்குறோம் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட வருதா தயாரா இருக்கேன் அப்புறம் என்ன மச்சா அவன் நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலையை போட்டு கொடுத்து பாடுவான் படிச்சக்காரன் நீ அவசரப்படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டான் அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் ஐயா தம்பி தான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்லே உங்க மனசுல உள்ளதே வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தூரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலை தவோசிக்கிசை விஸ்வாசத்து எங்கிட்ட காட் ஹம் சரிங்கய்யா சுந்தரு உம் வாங்கிக்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கவுண்ட என்னங்க நீ போயிட்டு வாப்பா வரையா தம்பி

கல்றீ ஐயா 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 நம்ம பிரிக்க பாம்பு கடிச்சு போட்டுருச்சியா வயக்காலு கடிச்சு போட்டுருச்சியா போட்டா வண்டியா பதரா ஐயா எனக்கு ஒண்ணு ஆகலை என்னையே என் ஆத்தா காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கி தெய்வான தாய்யா தெய்வானே

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா சொல்லால் அடிச்ச சுந்தரி சுட்டு விட்ட கோலம் என்னடி சொல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி பட்ட தாயத்து Ai, you சிரமா கொஞ்சம் நில்லுமா டீசரம்மா பசங்களுக்கு ஆனா ஆவனா நல்லா சொல்லி தெரியாம் அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா ஏய் கேக்குறல்ல இதுக்கா கைய இந்த தரட்டியால ஆட்டுக்கு எலதெல மட்டும் தான் புடுங்கி போடுவேன் நினைக்காத போன்ற மாதிரி திருநாயங்களோட தலையும் புடுங்கி போடுவேன் யாக்குறதே தெய்வான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாத்திரியா சாரின்னு சொல்லு உன் மேலே கை போலா! என்ன பூச்சி கத்துதே இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சா கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சா புள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒன்னு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சா என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்கின கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர்ஜனு கிட்ட கையு எவ்வளவு மேலிருந்து இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அற்காணி பேத்தி ஆவணமாக தெய்வ கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால வைக்க சொல்லிருக்காங்க

அந்த எச்ச இலைய எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளாம் கொடுத்த காசை நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காவிரியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கு இல்லாதவளா இருந்தாலும் கவுறுதைகளை இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவல்லேங்கிறத காட்டி போட்டு போற